பணம் பாதாளம் வரைக்கும் பாயுமா? உண்மையாவா? ஏங்க அவனுக்கு கொஞ்சமாவது என்னங்க நீங்கள் பணத்துக்கு மட்டும் வாய் இருந்துச்சு இந்த வார்த்தைக்கு சொல்கிற எல்லாரையும் பணம் வச்சு செஞ்சிடும். ஏற்கனவே நம்மளை வச்சு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ பணத்தை நீங்கள் அதிகளவு புகழ வேண்டாம், அதிகளவு குறைச்சி பேசவும் வேண்டாம். அது உங்கள்கிட்ட அது எதிர்பார்க்கவே கிடையாது. பணத்தோட மிக சிறந்த சக்தி என்ன தெரியுமா? இன்றைக்கி என்கிட்ட இருக்கிற பணம் நாளைக்கு உன்கிட்ட அதிகளவே இருக்கும். அதான் பணம் ஒரு சிறந்த காற்றில் பறக்கும் ஒரு கருவி தான். என்னை பொறுத்த வரைக்குமே பணத்தை பிரபஞ்சத்தோட காந்த சக்தியாக நான் பார்க்கிறேன். ஸோ இந்த அனாவசியமாக பணத்தை பற்றிலாம் தப்பாக பேசாதீங்க. தப்பாக பேசுகிறவங்க யார்கிட்டையுமே பணம் இருக்காது. நீங்கள் கேட்கலாம், தப்பான சைடு செய்கிறவங்கள்ட்ட பணம் இருக்குமேட்டு. அவன் பணத்தை மதிப்பான். பணத்தை மதிக்கிறனால தான் அவன்கிட்ட பணம் இருக்குது. நம்ம நல்லவங்க இருந்து என்ன புண்ணியம்? பணக்காரங்களாக மாறணும் அப்படின்னா.